வகை வகை பயிர்களாலே வேளாண்மை செஞ்சு வச்சான். பசித்தோர் புசித்திடவே தான தர்மம் செஞ்சு வச்சான். தன்னே நன்னே நானே தன்ன தன்னே நன்னே நானே. தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர்ந்தே வாழ்வோம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் உழைவாலே உயர்ந்தானே. தன்னே நன்னே நானே தன்ன தன்னே நன்னே நானே. தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர்ந்தே வாழ்வோம். மஞ்சள் கொத்தோடு மாமரத்தின் இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு வட்டப்புது பானையிலே பொங்கலிட்டு மகிழ்ந்தானே. தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே. தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர்ந்தே வாழ்வோம். விருந்தோம்பல் தமிழின் பண்பினிலே மகுடமாகும். இயற்கை வேளாண்மை பசுமை காக்கும் வேராகும். அவை மொழி கேட்டு வள்ளுவன் வழி வாழ்ந்தானே. தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே. தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர்ந்தே வாழ்வோம். நிதி நெறி சமயங்கள் தமிழர்களின் உயர்வாகும். இயற்கை மருத்துவங்கள் நோயில்லா வாழ்வாகும். அறமும் கல்வியுமே தமிழர்களின் சிறப்பாகும். தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே. தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர்ந்தே வாழ்வோம். தமிழர் பண்பாடு பாரினிலே முதலாகும். பாரம்பரியத்திலே உலகோரின் தொன்மையாகும். பிழையில்லா பசுமை காத்தான் தீங்கில்லா வாழ்வு வாழ்ந்தான். தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே. தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர்ந்தே வாழ்வோம். தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே. நன்றி, வணக்கம்.
சிறப்பு.